வணக்கம். மலேசியன் கோவைக்காய் தாங்க இது. பத்து நாள் நல்லா மழை, மழைக்கடுத்து இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமே வெயிலே தென்படுது. பகலெல்லாம் பார்த்தீங்கன்னா வே மேகமெல்லாம் ஒரே வானம் மூட்டத்தோடு இருந்தது, வெயிலே இல்லாமல் இருந்த இருந்தது. தலப்பே கொஞ்சம் ஓடாமல் தான் இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வெயில். அதனால் வந்து மார்க்கெட்டு நல்லா இருந்துச்சு, காயோட மார்க்கெட்டு. அதனால் அந்த காயை அறுவடை பண்ணிடலான்னு சொல்லிட்டு அறுவடை இப்போ தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது நாள் கொடி தான். ஆரம்ப கட்ட காய் இது இப்போ அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். மழையில் நிறையா பூக்கள் வந்து கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருச்சு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்ட காயே கொஞ்சம் மூட கணக்கில் வருது. ரேட்டு இப்போ மார்க்கெட் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. முப்பத்தஞ்சிலிருந்து நாற்பது ரூபா நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் ரேட்டு இருக்குது. ஆனால் ஒரு நல்ல ரேட்டு தான், விவசாயிகளுக்கு ஒரு பயனுள்ள ரேட்டு தான் இது. அதாவது அறுவடை கம்மியாக இருந்தாலும் ரேட்டு விற்கிறப்ப, மழை காலத்தில் பூக்கள் அழி அழுகி அறுவடை கம்மியாக இருந்தாலும் ரேட்டு விற்கிறப்ப விவசாயிகளுக்கு ஒரு லாபம் தான். அதனால் இந்த ரேட்டு லாபகரமான ஒரு ரேட்டு தான். இப்போ தான் முதல் அறுவடை, அதாவது வந்து ஆரம்ப கட்ட காயை பிடுங்கிட்டு இருக்கோம், சரிங்களா. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து மலேசியன் வகை கோவக்காய், நெட்டக்காய், காயில் வரி வராது, காய் நல்லா நீட்டமாக இருக்கும். இப்போ அந்த வீடியோவில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், காய் நல்லா நீட்டமாக இருக்கும். இது எல்லாரும் பண்ணலாம், விவசாயமாக பண்ணலாம், மாடி தோட்டத்துலேயும் பண்ணலாம், இல்லை வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தாலும் அவங்களும் இதை தாராளமாக விவசாயம் பண்ணலாம். இதை உங்களுக்கு நீங்கள் பதையும் வச்சு ஒரு நாற்பது நாளில் பந்தல் தொற்றும், அறுபது நாள்லேருந்து உங்களுக்கு ஆரம்ப கட்ட காய்கள் வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் இப்படின்ட்டே இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு டு மூணு வருஷம் வரைக்கும் இப்படிங்கிட்டு இருக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அதோட கட்டிங்ஸ் பிளான்ட் பதியம். தேவைப்பட்டவங்க என்னை கூப்பிடுங்க, தாராளமாக வாங்கிக்கிடலாம். எப்போ வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்க, வாங்கிக்கிடலாம். நீங்கள் கொரியர் மூலமும் பார்சல் சர்வீஸ் மூலமும் அனுப்பி வைப்பேன் நான்.